Welcome to grandma's kitchen. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு தயிர் பச்சடிங்க. கத்திரிக்காயிலேயே ஏற்கனவே நிறைய சத்து இருக்கு. கூடவே நம்ம வந்து தயிர் பச்சடி பண்ணோம்னா அந்த தயிர்ல இருக்கிற புரோட்டீன்ஸும் இந்த கத்திரிக்காயில இருக்கிற மினரல்ஸும் எல்லாம் சேர்ந்து நம்ம உடம்புக்கு நிறைய நல்லதை தருங்க. இது மாதிரி ஹாஃப் ஹாஃபா கட் பண்ணி நம்ம வந்து குக்கர்ல வச்சு வேக வச்சு ஒரு மூணு சவுண்ட் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். வாண்லி வச்சிருக்கேன். அதுல வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற மாதிரி எண்ணெய் ஊத்திக்கலாம். அதுல வந்து நம்ம கடுகு தாளிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கடுகு நல்லா வெடிக்குது. வெடிக்கிறப்ப ஒரு கொத்து இருக்கிற மாதிரி கருவேப்பிள்ளைய போட்டுடலாம். இவங்களோட நம்மளுக்கு எது சாப்பிட்டாலும் லைட்டா காரம் தேவை இருக்கு இல்லையா, அதனால இவங்களோட இந்த பச்சை மிளகா அவங்களையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். அதுதான் இந்த தயிர் பச்சடிக்கு வந்து இதுதான் தாளிப்பு. கத்திரிக்காயில வந்து கால்சியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, மேக்னீசியம் இருக்கு அப்படிங்கிற நிறைய மினரல்ஸ் இருக்கு. தயிர்ல வந்து நல்ல ரிச் புரோட்டீனு. சோ மத்தியான மீலோட இது சாப்பிட்டா நமக்கு வந்து என்னென்ன சத்து தேவையோ மோஸ்ட்லி இது ப்ரொவைட் பண்ணிருது. சூடு நெய் சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், இல்லாட்டினா நம்ம ரச சாதத்துக்கும் தொட்டு சாப்பிடலாம். இந்த தாளிப்பு இப்ப ரெடி ஆயிருச்சு. இப்ப வந்து நம்ம கத்திரிக்காவை வந்து இது மாதிரி வந்து வேக வச்சு வச்சாச்சு. இதோட தோல் வந்து மெதுவா இப்படி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு கத்திரிக்காவுக்கு ஒரு பச்சை மிளகாய் ரேஞ்சில போட்டு இந்த தயிர் பச்சடி பண்ணலாங்க. இது மாதிரி உரிச்சிட்டு உள்ள வந்து ஏதாவது வந்து நம்மளுக்கு தெரியாம, நம்ம பாதியா தான் கட் பண்ணி வச்சிருக்கோம், நமக்கு தெரியாம ஏதாவது இருக்கா, ஆமா பூச்சி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு இப்படி பிரிச்சு பாத்திரலாங்க. அதுதான் பெட்டரு. அதே மாதிரி கத்திரிக்காய் ரெண்டையுமே உரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கத்திரிக்காவும் இப்படி இது மாதிரி ஸ்மாஷ் பண்ணிடலாம். நல்லா அப்படி வந்து கையில வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிடலாங்க. நல்லா சூடோட பண்ணோம்னா நல்லா சீக்கிரமா ஈஸியா ஸ்மாஷ் ஆயிரும். இது மாதிரி ஸ்மாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி தாளிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா போட்டு பச்சை மிளகா போட்டு தாளிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதுலயே நான் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு வச்சிருக்கேன். அந்த தாளிச்சதுல இதை போட்டுடலாம். இதை போட்டுடலாம். போட்டுட்டு அதுல கொஞ்சம் வந்து உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் தேவையான அளவு லைட்டா உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நல்லா கெட்டி தயிரா ஒரு கரண்டி ஊத்திக்கலாங்க. பாருங்க, கெட்டி தயிரா ஒரு கரண்டிய ஊத்திடலாம். ஊத்துனா நம்மளோட கத்திரிக்காய் பச்சடி, தயிர் பச்சடி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம், இல்லாட்டினா சுட சுட சாதம் வச்சு அதுல கொஞ்சமா நெய் போட்டு கலந்தும் சாப்பிடலாம். நம்மளோட சூப்பரான சுவையான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.